கடந்த சில மாதங்களில் ஏறக்குறைய நாலு யானைகள், முக்கு அனைத்தும் ஆண் யானைகள் நாம் இழந்திருக்கிறோம். இது ஐந்தாவது யானை. இது கோவை வனக்கோட்டத்தில் மட்டும். இந்த மரணங்கள் ஒரு அடுத்தடுத்த மரணங்கள் நமக்கு வருத்தத்தை தருகிறது, பயத்தை தருகிறது. அதுவும் ஆண் யானைகளுடைய மரணம் என்பது ஒரு காட்டின் உயிர் சூழலில் யானைகளுடைய பங்களிப்பை மாற்றும். இவற்றை தடுப்பது என்பது மிக மிக அவசியம். இதில் இந்த மரணங்களிலேயே மிக மோசமானது இன்று ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் முழு விவரம் வெளிவரவில்லை என்றாலும் மின்வேலியில், சட்டவிரோத மின்வேலியில் அடிபட்டு இந்த யானை இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அப்படி இறந்திருக்கும் என்றால் அது மிக மிக கொடுமையானது. யானைகள் மரணமே இருக்கக்கூடாது என்று அர்த்தம் அல்ல. பிறக்கிற எல்லா யானைகளும் இறக்கும். ஆனால் மனிதர்கள் தலையிட்டால் யானைகள் இறந்து போவது என்பது மிக சோகமானது. இந்த சட்டவிரோத மின்வேலியில் இறந்து போவது என்பது மிக கொடுமையானது. இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இறந்து போன நாலு யானைகளுமே காட்டை விட்டு வெளியே வருகிற யானைகள். அப்படியானால் காட்டை விட்டு யானைகள் வெளியே வருகிற போது ஏதோ ஒரு காரணத்திற்காக அவை இறந்து போகின்றன. இங்கே மின் மின்வேலியில் சிக்கி இறக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு மின் கம்பத்தை யானை மோதி அது மின் மின்சாரம் பாய்ந்து இறந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் யானையினுடைய மரணம், அது அதற்கான காரணங்கள் இப்போது ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் யானையை ஊருக்குள் புகுந்த யானையை விரட்டுகிற போது அது ஒரு குழியில் விழுந்து, பள்ளத்தில் விழுந்து, த தண்ணீர் தொட்டியில் விழுந்து இறந்து விட்டது. ஆகவே எல்லாம் காட்டை விட்டு வெளியே வருகிற யானைகள் தான் இப்படி இறக்கின்றன. யானைகளை பொறுத்தளவில் ஒரு ஒரு தியரியை சொல்வார்கள், ஹை கெயின் ஹை ரிஸ்க் என்று சொல்வார்கள். தனக்கு உணவு கிடைக்கும் என்றால், யானை பெரிய விலங்கு, பெரிய விலங்காக இருப்பதுதான் பிரச்சனை. பெரிய விலங்காக இருப்பதனால் அதிக உணவு தேவைப்படுகிறது. அதிக உணவு தேவைப்படுவதால் அது அதிக நேரம் சாப்பிட வேண்டியிருக்கிறது. அதற்கு பெரிய வாழ்விடம் தேவைப்படுகிறது. அதனுடைய வாழ்விடத்தில் அதற்கு உணவு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே உணவு குறைந்து போனாலோ அல்லது அந்த வாழ்விடத்தை அவை கடந்து போவதில் ஏதாவது சிக்கல் வந்தாலோ அந்த வாழ்விடத்திற்குள் அப்போ அப்போதுதான் அவை காட்டு விட்டு வெளியே வருகின்றன. வெளியே வந்து பயிர் மேய பழகிவிட்டால் மீண்டும் மீண்டும் பயிர் மேய்கின்றன. அந்த யானைகளைத்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொடர்ந்து பயிர் சேதமும் மனித உயிர்களுக்கு ஆபத்தும் ஏற்படக்கூடிய யானைகளை பிடிக்க வேண்டும் என்று உள்ளூர் மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தளவு இந்திய காட்டுயிர்கள் சட்டம் படி ஷெட்யூல் ஒன் அட்டவணை ஒன்றில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உயிரினம்.
இன்னொன்று இந்தியாவின் பாரம்பரிய உயிரினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே யானைகள் காப்பாற்றப்பட வேண்டும், இது அவசியம். யானைகளுடைய மரணம் இயற்கையான மரணம் என்றால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் மனித தலையீட்டால் இந்த யானைகள் இறந்து போகிறது என்றால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக யானைகள் வராமல் இருப்பதற்கு அகழி வெட்டுவது, மின்வேலிகள் அமைப்பது என்பதெல்லாம் எல்லா இடத்திலும் நடைபெறுகிறது. இந்த மின்வேலிகள் சட்டபூர்வமாக இருக்க வேண்டும், அதற்கான முறையான கருவிகளோடு இருக்க வேண்டும். அவை இந்த சூரிய ஒளி மின்வேலிகள் யானை பட்டால் ஒரு சின்ன மின்னதிர்வை ஏற்படுத்தும், பிறகு அது துண்டித்துவிடும். அது யானைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நேரடியாக மின்வேலியை கொடுத்தோமானால் அது சட்டவிரோதமானது, கொடுக்கக்கூடாது. நீதிமன்றங்கள் தலையிட்டு இவற்றை கண்காணிக்க சொல்லி இருக்கின்றன. கண்காணிப்பும் நடந்து கொண்டிருக்கிறது, வனத்துறை, மின்வாரியம் எல்லாம். ஆனாலும் அதை மீறி இப்படி மின்வேலி வைக்கப்படுகிறது. வைப்பவர்களுக்கும் தெரியும் இது சட்டவிரோதமானது என்று தெரியும். இதில் ஏதாவது நடந்தால் தாங்கள் பெரிய குற்றவாளி ஆகுவோம், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனைக்கு உள்ளாகுவோம் என்று தெரிந்தே வைக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னாலும் ஒரு உளவியல் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயிகள் மின்வேலி அமைப்பது யானையை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அல்ல, தன் பயிரை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான். அப்படியானால் பயிர் பாதுகாப்பிற்காக விவசாயிகள் இப்படி ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் இது துரதிருஷ்டவசமானது. ஆனால் காலங்காலமாக யானைகள் போகக்கூடிய அந்த அந்த வலசை பாதைகள், வழித்தடங்கள், அவற்றுக்கு என்ன பெயர் வேண்டுமானால் வைத்தலாம், அந்த இடத்தை தடுத்து விடக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த இடம் பல இடம் தனியாரிடம் இருக்கிறது. அப்படியானால் அவர்களும் அங்கே மின்வேலி போடுவார்கள் அல்லது தடுப்பார்கள். அங்கே தடுத்தால் இன்னொரு இடத்தில் யானை உடைத்து கொண்டு வெளியே வரும். அங்கே தடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரு யுத்திகளை கையாள வேண்டும். குறைந்தபட்சம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளோடு வனத்துறை ஒரு ஒத்துழைப்பு உடன்படிக்கை செய்ய வேண்டும். அந்த இடம் அவர்கள் பெயரிலே இருக்கும். ஆனால் அதை பராமரிக்கிற பொறுப்பை வனத்துறை எடுத்துக்கொண்டு அங்கே நீண்டகால பயனளிக்கக்கூடிய மரப்பயிர்கள் போன்றவற்றை அளித்து ஒரு நீண்டகால பயன் அவர்களுக்கு கிடைக்கிற போது இடைக்காலத்தில் இப்போது அவர்கள் விவசாயம் செய்தால் என்ன வருமானம் கிடைக்குமோ அதற்கு ஒரு இழப்பீட்டு தொகையை கொடுத்து அந்த அந்த யானைகளுடைய வலசையும் கெடுக்காமல் விவசாயிகளுடைய வருமானத்தையும் பாதிக்காத செயல் திட்டங்களை வகுக்க வேண்டும். இதில் ஒரு ஹாக்கா என்று இருக்கிறது, ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி. எங்கெல்லாம் அங்கு கட்டிடங்கள் முளைக்கின்றனமோ அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு மாவட்ட நிர்வாகம், ரெவன்யூ போன்ற துறைகளுக்கு உண்டு. அந்த துறைகளும் இவற்றை பங்களிக்க வேண்டும். யானைகளுடைய அவர்கள் வெறும் கட்டிட பார்வையில் மட்டும் பார்க்கக்கூடாது, யானைகளுடைய பார்வையில் இந்த நில அமைப்பை பார்க்க வேண்டும். அதற்காக ஒரு ஒரு மாவட்ட அளவிலான ஒரு உயர்மட்ட குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு மாதந்தோறும் கூட வேண்டும். அந்த குழுவில் கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் வனத்துறை, ரெவென்யூ துறை, மின் வாரியம், அர்பன் பிளானிங், ரூரல் டெவலப்மெண்ட், L அனைத்து துறைகளும் இங்கே உள்ளே இருக்க வேண்டும். அவர்கள் உள்ளே இருந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் இதில் விவசாயிகளுடைய பிரதிநிதிகளும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு எல்லா ஏரியாவுக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை இல்லை. அந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது, எல்லா துறைகளும் இதில் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இதில் கோயம்புத்தூரில் ஐஎஃப்ஜிடிபி என்ற ஒரு அமைப்பு உண்டு, மத்திய அரசினுடைய அமைப்பு, வேளாண் பல்கலைக்கழகம் இருக்கிறது. இவர்களெல்லாம் விவசாயிகளுக்கு மாற்று பயிர்களை கொடுத்து வருமானத்தை எப்படி ஈட்டலாம், யானை போன்ற விலங்குகளிடமிருந்து தப்பிக்கலாம் என்பதை பற்றிய ஆய்வுகள் செய்து விவசாயிகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏஐ போன்ற தொழில்நுட்பங்கள் அவற்றின் மூலமாக யானைகள் காட்டை விட்டு வெளியே வருகிற இடங்களிலேயே அவற்றை கண்காணித்து தடுக்கிற நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையான இடத்தில் இன்னும் அதிக எண்ணிக்கையில் வனத்துறையினுடைய களப்பணியாளர்களை நாம் நியமிக்க வேண்டும். கண்காணிப்பு கேமராக்களை வைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்கிற பொழுதுதான் எங்கெல்லாம் காட்டில் களைச்செடிகள் விரைவாக அகற்றப்பட வேண்டுமோ அதற்கு கூடுதல் நிதி ஒதுக்கி அகற்றப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் செய்வதன் மூலமாகத்தான் யானைகளையும் காப்பாற்ற முடியும், மனிதர்களையும் காப்பாற்ற முடியும். இவற்றை செய்வதற்கான செயல் திட்டத்தை வனத்துறை மட்டுமல்லாமல் எல்லா துறைகளும் சேர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும்.